பாதுகாக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு போகிறதுக்கு யார் காரணம்? யார்? மனிதர்கள் இல்லையா? அப்போ இந்த அற்புதமான விஷயத்தை இந்த மாவட்ட நிர்வாகம் முன்னெடுத்திருக்கு. இளம் பசுமை ஆர்வலர்களை உருவாக்குவது தேவை, உலக தேவை. உலகத்தில் வந்து பூமி உருண்டை, அது நீரின் பரப்பளவு எவ்வளவு? யார் சொல்லுங்க? அதில் நிலத்தின் பரப்பளவு எவ்வளவு? பேசுங்க, எல்லாரும் பேசலாம். பரப்பளவு எவ்வளோ இருக்கு?
97.
71% இந்த உலகம் வந்து நீராலும் 29% நிலப்பகுதியாலும் சூழப்பட்டிருக்கு இல்லையா? இந்த புவி வெப்பமயமாகுது, புவி வெப்பமயமாகுதுன்னு ஒரு பெரிய பிரச்சனை. டிவியை திறந்தாலும் வருது. நாம் சமூக வலைதளங்களில் மற்ற இதர விஷயங்களை பேசும்போது பூமி வெப்பமயமாகுது. பூமி வெப்பமயமாகிறதுனால என்ன பிரச்சனை நமக்கு? யாருக்கு தெரியும்? கை நீட்டுங்க. பூமி வெப்பமாகிறதுனால நமக்கு என்ன பிரச்சனை? அது வாட்டில் சூடாயிட்டு போகுது, அதுக்கு ஏன் நம்ம அதுக்கு சிரத்தை எடுக்கணும்? சொல்லுங்க, பேசலாம்ல.
காலையிலேருந்து அதானப்பா பேசணும்.
என்ன இதை வந்து பயப்பட வேண்டியதில்லை. அப்போ தேடுதல் ஒரு மனிதனை மேலும் நாகரிக உலகத்துக்கு கொண்டு போகும். தேடுதலும் இயற்கை சார்ந்த பாதுகாக்கக்கூடிய பணிங்கிறது மனித குலத்தை பாதுகாக்கும். அற்புதமாக சொன்னார் முத்துகிருஷ்ணன் சார். விதைகளை ஏன் பாதுகாக்கிறோம், பசுமையை ஏன் பாதுகாக்கிறோம்? இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, பனியால் சூழப்பட்ட பகுதி 97%. இந்த 21% இருக்கக்கூடிய நீரில் பனி அந்த 3%, 27% அதில் வந்து 97% வந்து உப்பு நீர், கடல் நீர். 3% தான் இந்த தண்ணியில் பூமியில் இருக்கக்கூடிய இந்த 29% நீரில் 97% கடல் நீர், 3% தான் நன்னீர். நன்னீர்னா என்ன நீர்? குளங்குட்டையில் இருக்கக்கூடிய நீர், கிணறுகளில் கிடைக்கக்கூடிய நீர். மிச்சம் வந்து பனி பாறைகளாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடியது அந்த நன்னீரில் வந்து 97%. அப்போ 3% தான் அந்த நன்னீரில் இருக்கிறது கம்மி. அந்த நன்னீர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 3% தான் நம்ம பயன்பாட்டுக்கு உதவுது. அப்போ தண்ணீரை பெரிய அளவில் குடிநீருக்கான நன்னீரை உருவாக்குறதுல மரங்களும் இயற்கை பாதுகாப்பும் நமக்கு பெரிய பங்கு வகிக்குது. அப்போ பூமி வெப்பமயமாகுது, ஓசோனில் ஓட்டை விழுந்துருச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஏன் ஓசோனில் ஓட்டை விழுந்தா என்ன? அது ஓட்டை விழுந்துட்டு போகுது, என்ன ஆகும்?
ரவுதா கதிர்கள் ஆள் ரவுதா கதிர்கள்.
ஆ ஆ ஆ ஆ சொல்லு, கரெக்ட் தான். இப்போ சொல்லு தம்பி, தைரியமாக சொல்லு. அப்போ பனிப்பாறைகள் உருகி இந்த பூமி முழுக்க முழுக்க நீரால் சூழப்பட்டு பேர் அபாயத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையில் உருவாகுது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய பொல்யூஷன், இங்கே இருந்த கரிமல வாயு, இதர இந்த விஞ்ஞான வளர்ச்சியால் உற்பத்தியான தொழிற்சாலைகள், அதிநவீன கருவிகள், ஆயுதங்கள். இன்னைக்கு உலகத்தில் வந்து பெரிய மாசு எதை உருவாக்குது தெரியுமா? நாட்டுக்கு நாடு சண்டை போடுற வெடிகுண்டுகளும் ஆயுதங்களால் மிகப்பெரிய மாசு உருவாகுது. அப்போ நாம் எதுக்கு எதிராக நிற்கணும்? இயற்கையை பாதுகாக்கிறதோடு இல்லாமல் உலகம் முழுவதும் அமைதியான ஒரு மக்கள் வாழக்கூடிய அற்புதமான சூழலை யுத்தத்துக்கு எதிராகவும் நம்ம களத்தில் நிற்கணும். வெறும் யுத்தம் வந்து பல்லாயிரக்கணக்கான உயிர்களை கொல்றதோட பல்லாயிரக்கணக்கான கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள், புழு, பூச்சி, வண்டு, அது அந்த வண்டுகள் மூலமாக தான் ஒரு மரம் வந்து அடுத்த பக்கத்தில் இருக்க மரம், அந்த சொல்லுவாங்க இல்லையா, மகரந்த சேர்க்கை மூலமாக பல்வேறு இடங்கள்ல வந்து இனப்பெருக்கத்தையும் இயற்கையை பாதுகாக்கிற பணியை செய்கிறது எது? வண்டுகளும் பூச்சிகளும். மிகப்பெரிய அளவில் இந்த மரங்கள், இங்கே இருக்கக்கூடிய மரம் அங்கே பக்கத்தில் இருக்குது. இந்த மரம் வந்து காய்க்கிறதுக்கு மகரந்த சேர்க்கை, அதில் பெரிய அளவில் எது ரோல் பண்ணுது? கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள், தெரிந்த பூச்சிகள். அதுதான் அந்த மரத்தை அடுத்த கட்ட நோக்கி நகர வைக்குது. நாம் இங்கே ஒரு மரத்தை வைப்போம், பாதுகாப்போம். அந்த மரம் பல்லாயிரக்கணக்கான விதைகளை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்கிறது எது? வண்டுகள், பூச்சிகள், தேனி, இவை எல்லாமே. அப்போ ஒரு யுத்தத்தில் மனிதன் மட்டும் சாகிறது இல்லை, நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான இந்த மகரந்த சேர்க்கைக்கும் இயற்கையை பாதுகாக்கக்கூடிய உயிரினங்களும் சேர்ந்து அழிஞ்சு போகுது. அப்போ அந்த உயிரினங்கள் அழியும் போது மனிதன் தன் வாழ் இடத்துல அங்கே இருக்கக்கூடிய இயற்கையான சூழலை பூரா தொலைக்கிறான். அதுதானே பெரிய அளவில் இருக்குது. அப்போ யுத்தம் இல்லாத ஒரு பூமி, அந்த பூமியை உருவாக்குறதுலையும் இந்த இளம் பசுமையாளர்கள் நீங்கள் உங்களுடைய எண்ணம் இருக்கணும். பக்கத்து வீட்டு சார் என்ன சண்டையா, ஆயுத சண்டையா, சண்டை வேணாங்கிற எண்ணத்தோடையும் நம்ம பயணிக்க வேண்டியது இருக்குது. அற்புதமான சூழலை வந்து உருவாக்க வேண்டியது இருக்குது. நமக்கான பெரிய பெரிய கடமைகள். ஒரு நாட்டில் வந்து இன்னைக்கு இந்தியாவிலே உலகத்திலே வந்து அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எது? ரெண்டாவது பெரிய நாடு சீனா. நாம இப்ப போன 2 வருஷத்துக்கு முன்னாலதான் சீனாவை தோக்கடிச்சோம் இல்லையா? சீனாவில் வந்து முழுக்க முழுக்க இரண்டாவது இடத்துல இருந்தாலும் அவங்க மக்கள் தொகை அளவுல நிலப்பரப்பால வந்து மிகப்பெரிய பகுதி இல்லையா? இந்தியாவோட சீன நிலப்பகுதி பெருசு. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள், அந்த அரசாங்கம் ஒரு இது ஒரு தகவலா நாம அடுத்து எதை நோக்கி பயணிக்குங்கிறதுக்காக முத்துகிருஷ்ணன் சார் சொல்லும்போது கூட சொன்னார். அங்க முழுக்க முழுக்க 3 கிலோமீட்டர் பயணத்துக்கு அங்க உள்ள மக்கள் சைக்கிளை பயன்படுத்துறாங்க. இங்கேருந்து நாம விருதுநகர் பஸ் ஸ்டாண்டு போகிறதுனா அந்த உள்ள மக்கள் சைக்கிளை பயன்படுத்துகிறாங்க. ஒரு 5 கிலோமீட்டருக்கு மேலே உள்ள இடங்கள்ல பெட்ரோல் வாகனங்களையோ டீசல் வாகனங்களையோ அந்த மக்கள் பயன்படுத்த அரசும் அனுமதிக்கிறதில்ல, அந்த மக்களும் பயன்படுத்துறதில்ல. பேட்டரி வாகனங்களை பயன்படுத்துகிறாங்க. அதே போல் இங்கிருந்து ஒரு 50 கிலோமீட்டர் போகிறதுக்கு எந்த ஒரு தனி நபரும் அவங்க குடும்பத்தோட 5 பேர் போகிற அளவுக்கான கார் இருந்தாலும் காரில் பயணிப்பதை தவிர்க்கிறாங்க. இப்போ ஏற்கனவே சொன்னார் இல்லையா, நாம பொது பயன்பாட்டை அங்கே உள்ள அரசாங்கமும் அந்த மக்களும் பொது பயன்பாட்டை பெரிய அளவில் கொண்டு வந்ததுனால இன்னைக்கு அந்த நாடு சுற்றுச்சூழல் அந்த கார்பன் துகள் இருக்கு இல்லையா, அதனுடைய அளவீடுகளில் உலகத்திலே பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு, பெரிய பெரிய தொழிற்சாலைகள் அதிகம் நிறைந்த நாடு. இன்னைக்கு அந்த மாசு கட்டுப்பாட்டில் வந்து மிக குறைவான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய முதல் தரமான நாடாக மாறி இருக்கு. ஏன் மாறி இருக்கு? மக்களுடைய மாணவர்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்கம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கக்கூடிய ஆர்வம் தான் இன்னைக்கு. அதுக்காக தான் தமிழ்நாடு அரசும் இளம் பசுமையாளர் உங்களை சந்திக்கிறது, உங்களோட பேசுறது, இப்படி ஒரு வாய்ப்பை வந்து இந்த அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கு. சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், மனித குலத்தை பாதுகாக்கணும், உலக உயிரினங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிற தன்மையில ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதை நோக்கி நாம் நகர்த்த வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறாங்க? ஒரு உயிர் இறந்தா அதை எரிப்பதில்லை. ஒரு உயிர் எந்த உயிராக இருந்தாலும் சரி புதைப்பதுதான் அங்கே உள்ள மக்கள். ஏன்னா எரிப்பதனால் எந்த பலனும் இல்லை. ஒரு தம்பி கூட கேட்டார், அன்னைக்கெல்லாம் உரம் எப்படி வச்சாங்கன்னு. உரம் வந்து அவங்க அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் இறந்த உடல்களையும் இறந்த உயிர்கள், ஒரு நாய் இறந்து போனாலும் விளைநிலங்களில் போய் உரமாக புதைப்பது, அந்த மாதிரியான காரியங்கள். குப்பைகளை நீங்கள் பல ஊர்களில் போகும்போது மாட்டுச்சாணி, அது ஆட்டுச்சாணி, கூளம் எல்லாத்தையும் போட்டு குப்பையை சேமிப்பாங்க. அதை திருப்பி மறுசுழற்சி பண்ணி அந்த குப்பையை தான் உரமாக பயன்படுத்தினாங்க. அந்த நடைமுறையை சீனா இன்னைக்கு கையாளுது. இன்னைக்கு சீனாவில் வந்து செயற்கை உரம் உற்பத்திங்கிறது வெறும் 13% தான். இந்தியாவிலிருந்து கம்பேர் பண்ணும்போது செயற்கை உரம் கிட்டத்தட்ட 13 மடங்கு குறைவாங்க. நாம் வெளிநாடுகள்ல இருந்து செயற்கை உரங்களை உற்பத்தி பண்ணுறோம், இறக்குமதி பண்ணுறோம், உள்நாட்டிலையும் உற்பத்தி பண்ணுறோம். நம்மளுடைய பயன்பாடு கூட இருக்கு. செயற்கை உரங்களுக்கு எதிரான ஒரு களமாடக்கூடிய இடமாகவும் இந்த ஆர்வலர்கள் இருக்கணுங்கிறத ஆலமரம் அமைப்பு தொடர்ந்து நாங்கள் 205 வாரங்கள், இன்னைக்கு வரக்கூடியது 206வது வாரம், ஞாயிறு தோறும் மரக்கன்றுகள் நடுதல் அப்படிங்கிற பணியை நாங்கள் 205 வாரமாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட பிரேக் எடுக்காமல் உங்களை போல நிறைய மாணவர்கள் எங்கள் அமைப்பில் இருக்காங்க. உங்கள்கிட்ட நாங்கள் பேசுன மாதிரி வாரம் வாரம் அவங்கள்ட்ட பேசுகிறோம். முத்துகிருஷ்ணன் சார் உட்பட இருக்கக்கூடிய பசுமை ஆளுமைகள்லாம் எங்களுடைய கூட்டங்களில் வந்து அந்த மாணவர்களுக்கும் ஒவ்வொரு ஏரியாக்கள்லையும் இந்த பகுதி இந்த காலேஜுக்குள்ளேயே கிட்டத்தட்ட 200 மரங்களை நாங்கள் இங்கே நடவு செஞ்சுருக்கோம். ஆனால் அந்த மரங்கள் நட்ட மரங்களை விட உங்களோட பேசி இந்த இளம் பசுமை சூழல் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களை உருவாக்கக்கூடியதில் வாய்ப்பளித்தமைக்காக இந்த வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், அதே போல் இந்த நிகழ்வுக்கு ஒருங்கிணைந்து தலைமை தாங்கி இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் உட்பட சார் உட்பட அனைவருக்கும் ஆலமரம் அமைப்பு சார்பாக நாங்கள் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அற்புதமான வாய்ப்பு. உங்கள் கேள்விங்கிறது எவ்வளவுக்கு எவ்வளவு கேள்வி. இதில் செல்போன் பயன்படுத்தக்கூடிய நபர்கள் யார்? எல்லாரும் எத்தனை பேர் இருப்பீங்க? கண்டிப்பாக எல்லாரும் வீட்டில் போனால் செல்போன் பயன்படுத்துவோம். சும்மா சொல்லுங்கள், தப்பு இல்லை. ஆண்ட்ராய்டு மொபைல் பயன்படுத்துகிறவங்க சும்மா சொல்லுங்கப்பா, ஒன்றும் இல்லை. இதை அதை வந்து அந்த பாப்பா கணினி அறிவியல், அது ஒரு அறிவியலாக அதை நாம் பயன்படுத்துறதுனால நாம் வளப்படுத்த முடியும். அதில் வந்து தேவையில்லாத பயன்படுத்தணும். இயற்கை சார்ந்து சுற்றுச்சூழலுக்காக உலகத்தில் மிகப்பெரிய அளவுமைகள் யார் யார் என்ன செஞ்சுருக்காங்க, இங்கே கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் அந்த கூகுள்லேயே இருக்கு இல்லையா? இங்கே கேட்ட பலர் கேட்ட கேள்விக்கு அதில் இருக்குது. அப்படியான ஆரோக்கிய தேடுதலோட ஒவ்வொரு சுற்றுச்சூழல் சார்ந்த அறிவை வளர்த்து கொண்டு அடுத்த வாரம் நீங்களும் இதே இடத்துல நின்று ஒரு பேசக்கூடிய அளவில் உங்கள் திறமைகளை வளர்க்கறதுக்கு பெரிய பங்கு எது வகிக்கும்? மொபைல் அமைதிக்காக நோபல் பரிசு பெற்றாங்க. வங்காரி அம்மாள்னு ஒரு பெண், அவங்க வந்து கொரியா நாட்டை சேர்ந்தவங்க. அந்த அம்மா வந்து நோபல் பரிசு வாங்கினோடனே அந்த தகவலோடு உங்களுக்கு நிறைவு செஞ்சுக்கிறேன். அந்த அம்மா நோபல் பரிசு கொடுத்தோடனே, இந்த நோபல் பரிசு எனக்கு ஏன் கொடுத்துருக்கீங்கன்னு ஆச்சரியமாக இருக்குது, நான் எதுவும் செய்யலை, நான் ஒரு ஹம்மிங் பேர்டு, ஹம்மிங் பேர்டுனா தேன் சிட்டு குருவி. ஒரு பெரிய காடு எரியும் போது அங்கே அந்த காடு எரியும் போது நான் தேன் சுட்டிக்குரிய அளவுக்கு என் வாயிலிருந்து எடுத்துகிட்டு வந்த ஒவ்வொரு சொட்டு தண்ணீரை ஊற்றி அந்த தீயை அணைக்க முற்பட்டேன். ஆனால் அந்த காட்டில் இருந்த யானைகள் மற்ற இதர மிருகங்கள் அவையவை அவை வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தப்ப நான் செஞ்ச சிறு சிறு சொட்டுனால அந்த தீயை அணைக்க முடியுமா தெரியாது. ஆனால் என்னுடைய கடமை இதை அணைக்கணுங்கிறது, அதுக்கான உழைப்பை நான் செஞ்சுருக்கேன். அதுக்காக இந்த நோபல் பரிசு தந்திருக்காங்க. நான் என்னைக்கும் தேன் சிட்டு குருவியாக இருப்பேன் அப்படிங்கிறது தான் அவங்க இது. அவங்க சொன்னது நோக்கம் என்னன்னா, யானை நினச்சிச்சுன்னா ஒரே வாய் ஒரு தும்பிக்கையில இருந்து எடுத்து ஒரு 20 லிட்டர் தண்ணியை கொண்டு போய் எரியிற நெருப்புல போடலாம். அது மாதிரி எல்லா உயிரினங்களும் செய்ய முடியும். ஆனால் மற்றவை சும்மா இருக்கு, என் பங்குக்கு ஒரு சொட்டு விடுவேன் அப்படிங்கிற எண்ணம் வந்து நம்ம அனைவர்கிட்டும் இருந்தால் இந்த சுற்றுச்சூழலை வந்து மிகப்பெரிய அளவு கட்டத்தில் உலகத்தில் சுற்றுச்சூழல் மாசு இல்லாத, இன்னைக்கு டெல்லியில் பார்த்தீங்கன்னா வாழ முடியலை இல்லையா?
டெல்லிங்கிற நகரத்தில் மனிதன் வாழ உலகத்தில் தகுதியற்ற நகரம் எது அப்படின்னா டெல்லி. தெரியுமா? பார்த்துருக்கீங்களா செய்தியில்? ஆனால் அதை விட தொழிற்சாலைகளும் இதுவும் இருக்கக்கூடிய அண்டை நாடான சீனாவில் வந்து அந்த பிரச்சனை இல்லை. மனிதன் வாழக்கூடிய சூழலோடு அந்த பகுதி இருக்குது. அப்போ அங்கே டெல்லியில் உள்ள நிலைமை நாளை விருதுநகருக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தமிழகத்துக்குள்ளேயும் அந்த வாய்ப்பு இருக்குது. அதை ஒட்டி அதுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை எடுக்கணுங்கிறதான் அரசாங்கம் அந்த ஏற்பாடை பண்ணியிருக்கு. அதில் உங்கள் பங்களிப்புங்கிறது மகத்தானது. நீங்கள் வாரம் ஒரு மரம், அது குறைஞ்சபட்சம் அப்படி கூட வேணாம், உங்கள் பிறந்த நாள் அன்று, உங்கள் தோழியின் பிறந்த நாள் அன்று வாய்ப்பு கிடைக்கிற இடங்கள்ல ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மரக்கன்றுகளை நீங்கள் நடவு செஞ்சு வளர்த்தா உங்களுடைய 30வது வயதில், இன்னைக்கு 15 வயசுனா 15 மரங்கள், 15 வருஷம் கழித்து மொதல் வச்ச மரத்தை நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஆச்சரியம் இருக்கும் இல்லையா? அது அளப்பரியாது. அந்த தொடர் நடைமுறையை நீங்கள் எல்லாரும் அனைவரும் பயன்படுத்தினா மிகப்பெரிய அளவில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பான ஒரு சூழலை விருதுநகர் மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் இந்தியா முழுமைக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியும். அந்த பணியை நீங்கள் செய்ய வேண்டும் என ஆலமரம் அமைப்பு சார்பாக மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டு வாய்ப்பு அளித்தமைக்கு அனைத்து மாணவர்களுக்கும் அற்புதமான கவனித்து கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய இளம் சிறுவர்களுக்கும் சிறுமியர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.